ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஜனங்களுக்குள்ளே அவரை குறித்து முறுமுறுப்புண்டாயிற்று. சிலர் அவர் நல்லவர் என்றார்கள், வேறு சிலர் அப்படியல்ல, அவன் ஜனங்களை வஞ்சிக்கிறவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்கு முன்பாக நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை தினந்தோறும் வேதத்தின் வெளிச்சத்திலே நம்மை நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை சிலர் நல்லவர் என்று சொன்னார்களாம், வேறு சிலரோ வஞ்சிக்கிறவர் என்று சொன்னார்களாம். ஆனால் யாருக்கும் எந்த பதிலும் கொடுக்காமல் அவர் கடந்து செல்லுகிறவராக காணப்பட்டார். ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற இந்த பூமிக்கு வந்தார். அவர் பிதாவினுடைய பிரியமான காரியங்களை செய்து பிதாவை கனப்படுத்துகிறவராய் காணப்பட்டார். ஆகினாலே மனிதர்களுடைய கணிப்பு அவருக்கு பெரிய விஷயமாய் தெரியவில்லை. ஒரு போதகர் தன் உதவியாளரோடு கடந்து போய்க் கொண்டிருந்தாராம். போகிற வழியிலே ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து, ஐயா, நேற்று தினத்திலே உங்களிடத்திலே ஜெபித்தேன், எனக்கு முழு விடுதலை கிடைத்தது, நீர் மிகவும் நல்ல போதகர் என்று சொல்லி அவரை புகழ்ந்தார்களாம். உடனே அந்த போதகர் சரி என்று சொல்லிவிட்டு கடந்து போய்விட்டார். சற்று தூரம் போன பிற்பாடு வேறு ஒரு மனிதன் வந்து, நீர் ஏமாற்றுகிற மனிதன், அநேகரை வஞ்சிக்கிறாய் என்று சொன்னார். அதற்கும் இந்த போதகர் பதில் சொல்லவில்லை. கூட இருந்த உதவியாளர் இப்படி கேட்டாராம், ஐயா, அவர் புகழ்ந்து பேசினார், அப்பொழுதும் நீங்கள் பதில் சொல்லவில்லை. இவர் இகழ்ந்து பேசினார், இப்பொழுதும் நீங்கள் அவருக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் பேசவில்லையே, ஏன் என்று கேட்டபொழுது அந்த போதகர் இப்படி சொன்னாராம், ஒரு சிலர் புகழுவதினாலே நான் புனிதராக மாறப்போவதில்லை, அல்லது ஒரு சிலர் இகழுவதினாலே நான் துன்மார்க்கனாய் போகப் போவதும் இல்லை. என் தேவனுக்கு முன்பாக என் புத்தகம் விரிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு முன்பாக நான் சரியா இருக்கிறேனா இல்லையா என்பதை நான் தினமும் ஆராய்ந்து பார்க்கிறேன், அது போதும் எனக்கு என்று சொன்னாராம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, மனிதர்கள் பார்க்கிற வண்ணமாய் தேவன் நம்மை பார்ப்பதில்லை.
மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஒன்று உங்களுக்கு தெரியுமா? வெளியரங்கமான நம்முடைய சில காரியங்கள் தான் மனிதர்களுக்கு தெரியும். ஆனால் தேவனோ நம்மை முற்று முதலாய் அறிந்திருக்கிறார். ஆகினால் பிரியமானவர்களே, தேவனுக்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையை தினந்தோறும் அலசி ஆராய்ந்து பார்த்துவிட்டு ஒவ்வொரு நாளையும் நாம் துவக்க வேண்டும். தேவனிடத்தில் அதிகாலையிலே நாம் ஜெபிக்கும்போது, ஆண்டவரே உமக்கு பிரியமாய் நடக்கிறேனா, உமக்கு பிரியமாய் நடப்பதற்கு எனக்கு கற்றுத்தாரும், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று சொல்லி அவரை பற்றி கொண்டு அவர் காட்டுகிற பாதையிலே மன உத்தமமாய் நடப்பதுதான் மிகவும் அவசியமான ஒன்று. எப்படி மன உத்தமமாய் நடப்பது, தேவனுக்கு பிரியமாய் எப்படி நடப்பது? வெகு சுலபம். நித்தமும் கேட்கிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அவைகளை உங்கள் வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்துங்கள். மனிதர் பார்த்து புகழுவதையோ இகழுவதையோ பெரிதாக எண்ணாமல் வேத வெளிச்சத்திலே நித்தமும் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். தேவனுக்கு முன்பாக உத்தமர்களாய் நீதிமான்களாய் நடப்பதற்கு இன்று காலை வேளையிலே உங்களை அர்ப்பணியுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உம்முடைய வேதத்தின் வெளிச்சத்திலே நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்பதை தினந்தோறும் ஆராய்ந்து பார்த்து எங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்தி கொண்டு உம்மை பிரியப்படுத்தி ஜீவிக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. உமக்கு பிரியமில்லாத காரியங்களையெல்லாம் எங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றிவிட்டு உம்முடைய பார்வையிலே கனத்துக்குரியவர்களாய் காணப்பட எங்களை வழி நடத்தும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு முன்பாக சரியாயிருக்க தீர்மானியுங்கள். ஆமேன்.